Hello connecting channel people, இந்த வீடியோ நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ஒன்று சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது, இன்னொன்று ரொம்பவே சோகத்தை கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்க போது, ரொம்ப நெகிழ்ச்சி தர வேண்டிய விஷயமா இருக்க போது, அது என்ன ஏது அப்படின்றத ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நான் இன்னைக்கு கிளம்பி வந்திருக்கேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல வானொலி தொகுப்பாளர் அமீன் சயானி 91 வயதில் காலமாயிட்டாரு அப்படின்ற செய்தி இப்போ நேற்றுலேருந்து சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸாக வலம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி அவருக்கு வந்து சின்ன சின்ன உடல்நல கோளாறுகள் இருந்துருந்துச்சு வயது மூப்பு காரணமாக. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு மாரடைப்பு அடிக்க லைட்டாக வந்து வந்துட்டு இருந்ததாகவும், அதனால் அவரை மருத்துவமனையில் சேர்த்ததாகவும், மருத்துவமனையில் அவருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை மத்தியானம் வந்து மிகவும் அதிகமான மாரடைப்பு வந்ததாகவும், அவர் அன்றைக்கி சாயங்காலமே இறந்ததாகவும், அதை நேற்று தான் வந்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து செய்தியில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. இது அவங்க பையன் தான் வந்து அஃபிஷியலாக இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆமாம், அப்பாவுக்கு மாரடைப்பு வந்திருக்கு, அப்பா வந்து மாரடைப்பால் உயிரிழந்துட்டார், வயது மூப்பும் ஒன் ஆஃப் the reason அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதை கேட்டு நிறைய பேர் ரொம்பவே ஷாக்காக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவரோட துறையில் நிறைய பேர் வந்து அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபேமஸாக அவர் வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாரோட ரொம்ப ரொம்ப சீனியர் அவர். வானொலி தொகுப்பாளர் அப்படின்னும் போது அவருக்கு தெரியாத ஆளே கிடையாது, அவ்வளோ சீனியரான ஒரு மெம்பர். அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் இப்போ இறந்துட்டாரு அப்படின்னும் போது எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே நேரில் போய் அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீயும் மறக்காமல் அவருக்கு மீடியா சைட்லேயாவது இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமே அங்கே நிறைய வந்து தொண்டாற்றுறதுக்கு நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுமே பர்சனலாக தொண்டாற்றிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சாப்பாடு போடுறது, உணவளிக்கிறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ நடைபெற actor mohan வந்து அங்கே ரிசீவ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இவ்வளோ நாளாக அவரால் வர முடியல, வெளியே ஸ்டக் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு வந்து அங்கே வந்து நம்மளோட விஜயகாந்த் சாரை வந்து நல்லா பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட தொண்டர்கள் சார்பாகவும் அவரோட ரசிகர் மன்றம் சார்பாகவும் 1000 பேருக்கு உண்டான உணவை வந்து அங்கே எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை அழிச்சு முடிச்சுட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேப்டன் ஒரு மாபெரும் வீரர், அது மட்டும் இல்லாமல் அவரோட அசாத்தியமான அந்த கோபத்தையும் அசாத்தியமான அந்த வீரத்தையும் பார்த்து நான் மெய்சில் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட வந்து அவரை மாதிரி ஒருத்தர்லாம் எனக்கு நண்பராக கிடைக்கிறதே பெரிய விஷயம். நான் அவர் கூட நண்பனாக இருந்தேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் இறந்ததுக்கு அப்புறமே இந்த மாதிரி நிறைய தொண்டுகளை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அவருக்கு வந்து எல்லாருமே சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. டெய்லி வந்து இங்கே வந்து அவங்க வர பார்க்குறவங்க எல்லாருக்குமே சாப்பாடு கிடைக்குது என்னும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. வள்ளலாருக்கு அப்புறம் இந்த மாதிரி தொண்டுகள் நம்மளோட விஜயகாந்த் தான் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் மேலே இன்னும் மரியாதை எனக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. அவர் பேரில் நல்லது செய்கிற எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. அது கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும் அப்படின்ற மாதிரி நம்மளோட மோகன் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸாக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் உங்களுக்கு எது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.